பொதுவாக இறந்து போனவங்களை வைக்கிற சவப்பெட்டிகள் நிலத்துல புதைச்சு தான் பார்த்துருப்போம். ஆனா அந்த சவப்பெட்டியை எங்கேயாவது மலையில இருந்து தொங்க விட்டு பார்த்துருக்கீங்களா? யோசிச்சது கூட கிடையாதுல்ல. ஆனா china, பிலிப்பைன்ஸ், இந்தோனேஷியா மாதிரியான நாடுகள்ல இந்த மாதிரியான ஹேங்கிங் கஃபின்ஸை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது கண்டுபிடிக்கப்பட்டதே எதிர்பாராம நடந்த ஒரு விஷயம்தான். 1985ல வாங் ஹவுமன் என்ற ஒரு ஜேர்னலிஸ்ட் சீனாவோட முக்கிய நதிகள்ல ஒன்னான யாங்ஸே நதி உருவாகிறத டாக்குமெண்ட் பண்றதுக்காக அந்த நதிக்கரையோரமா சீனாவோட பல இன்டீரியர் பார்ட்ஸுக்கு பயணம் பண்ணியிருக்காரு. அப்போ ஒரு கட்டத்துல சீனாவோட சவுத் சிச்சுவான் பகுதி வழியா டிராவல் பண்ணியிருக்காரு. அந்த பகுதி மலைகள் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அது வழியா போகும்போது ஒரு இடத்துல மலை முகடு பகுதியில ஏதோ தொங்கிட்டு இருந்ததை கவனிச்சிருக்காரு வாங் ஹவுமன். என்ன இது வித்தியாசமா இருக்குன்னு கவனமா பார்க்கும்போது தான் அது ஏதோ ஒரு பொருள் கிடையாது, அது ஒரு சவப்பெட்டின்றது அவருக்கு தெரிய வந்திருக்கு. அதுக்கப்புறம் சுத்தி கவனிக்கும் போதுதான் அந்த மாதிரி நிறைய சவப்பெட்டிகள் அங்க தொங்கிட்டு இருந்ததையும் அவரு கண்டுபிடிச்சாரு. அவர் மூலமா தான் இப்படி ஒரு விஷயம் நம்ம நாட்டில் இருக்குன்றதே சைனீஸ் கவர்மெண்ட்டுக்கு தெரிய வந்திருக்கு. அதுக்கப்புறம் அது சம்பந்தமான ரிசர்ச்சை எல்லாம் பண்ணும்போது சீனாவில் சில நூறு வருடங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த போன்ற இனக்குழுவை சேர்ந்தவங்களால இவை உருவாக்கப்பட்டிருக்கலாம்னு, அதுவும் அவங்க இனக்குழுவிலேயே பெரிய மனிதர்கள் இறந்ததுக்கு பின்னாடி அவங்கள கௌரவிக்கும் விதமா இதை செஞ்சிருக்கலான்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா அது ஒரு தியரி மட்டும்தான். ஏன்னா கடந்த ஒரு 100 வருடங்களுக்கு முன்னாடியே அந்த போ பீப்புளுக்கு என்னாச்சுன்னு யாருக்குமே தெரியல. கிடைக்கிற தகவல்கள் எல்லாமே அவங்க திடீர்னு எங்கேயோ காணாம போயிட்டாங்கன்ற மாதிரி தான் சொல்லியிருக்கு. அதுக்கப்புறம் நடந்த ரிசர்ச்ல சீனாவிலன்னு மட்டும் இல்ல, இந்தோனேஷியா, பிலிப்பைன்ஸ் மாதிரியான நாடுகள்லையும் இந்த ஹேங்கிங் காஃபின்ஸை கண்டுபிடிச்சிருக்காங்க.